Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஆட்சி பெற்ற சுக்கிரன், எல்லாமே ஆட்சி பலமான சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அக்டோபர் அதாவது செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் 12ஆம் தேதி வரை இருக்கிறார். இந்த அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விசேஷமான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, மூன்று கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. புதன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. கால புருஷனுக்கு 7ஆம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்குது. அடுத்து கால புருஷனுக்கு 11ஆம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மூன்று கிரகத்துடைய தன்மை உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இது நாள் வரைக்கும் சுக்கிரன் நீசமான பெயர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அம்மன் அருள் டிவியில 12 ராசிக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார்? அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த பெயர்ச்சி இருக்கும். பொதுவா நம்ம அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி எப்போதுமே சரி குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி தனுசு ராசி தான். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஃபேமிலி நிறைய அன்பை காட்டக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. எப்படி இருப்பாங்க? இதுலயுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள்.
உங்க குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா, நீங்க ராசி தனுசு ராசியா இருக்கலாம். ஆனா சுக்கிர பகவான் உங்களுக்கு லக்னங்கள் வந்து எல்லாமே ஒரே லக்னத்துல நீங்க பிறந்திருக்க மாட்டீங்க. ராசி தனுசு ராசி, ஆனா லக்னம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வரும். லக்ன அடிப்படையில உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, அவங்க உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. அதுல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, நல்லவரா கெட்டவரா சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டா வரும். ஒரு சில பேருக்கு நல்லவரா வருவார், ஸோ ஒரு சில பேருக்கு அவர் பகைக்கிரகமா வருவார். அதனால ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு சுக்கிர பகவானை பார்த்துட்டு பலன் எடுங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா கண்டிப்பா தனுசு ராசிக்காக சுக்கிர தசையை சுக்கிர புத்தியை சந்திப்பீங்க. அப்படி வரும்போது ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஆசைக்கு அதிபதியே சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆசைக்கு அதிபதி, ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, இதெல்லாம் அதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, அதுக்கெல்லாம் அதிபதி. எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுப்பார். சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா உங்களுக்கு என்னென்ன சுகமா எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார், சுகபோகமா வாழ வச்சுட்டு போயிடுவார். அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா ஜாதகம் எடுத்துட்டு டக்குன்னு போய் பார்ப்பாங்க, ஏதாச்சும் யோகம் இருக்குமா அப்படின்னு. சில பேர் சொல்லுவாங்களா, உங்களுக்கு என்னப்பா உனக்கு சுக்கிர தசை அடிச்சிச்சு, நல்லா யோகமா வருது. ஏன்னா இந்த பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு மனிதனை சுகபோகமா வச்சுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பேச்சு தான் பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்காரு உங்க ராசியில இருந்து. நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு மீன ராசியில. ஆறாம் இடத்துல ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு உங்களுடைய ராசி அதிபதி. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறார், அது மிதுன ராசியில. உங்களுக்கு பாருங்க ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் புதன் கேது பலமா இருக்கு. சூரியன் திக்பலத்துல உட்கார்ந்திருக்காரு, அதாவது கன்னிகா ராசியில. 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. இது சூப்பர் யோகம். ரெண்டு யோகம் இருக்கு இதுல. மெயினா நல்லா பயன்படுத்திக்கங்க. என்னை பொறுத்த வரையும் நல்லா பாருங்க. இதனால வரைக்கும் அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்கள்லாம் பாருங்க, வீடு கொடுத்த அதிபதி சுக்கிரன் நீசமா இருந்தார், நிறைய தடையில கொடுத்து விட்டார். நிறைய பேருக்கு பாருங்க, எடுத்து பாருங்க. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுல தான் குரு இருந்தாரா, நிறைய பிரச்சனை, எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி நிறைய விஷயத்த கொடுத்து விட்டார். எதுவுமே நல்ல ஒரு அனுகூலமா அமையல. ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டீங்க. எது பார்த்தாலும் நல்லா பலன் நான் சொல்றாப்புல இல்லை. ஏன்னா வீடு கொடுத்த அதிபதி நீசமா இருந்தார்ல, அப்ப ஏதாச்சும் உடம்பு பிரச்சனை, கடனா, பகையா, எதிரியா, நோயா, வேலையா, உத்தியோகமா, இதுல ஏதாச்சும் ஒரு தடைகளா தாமதமா கேட்டீங்கன்னா தனுசு ராசி ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமா, ஒரு குழப்பமா இருந்துச்சு, எனக்கு கரெக்டான ஒரு மைண்ட் செட் இல்லை அப்படின்னா ஒரு 2 மாசமா கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், கடன் சம்மந்தப்பட்ட விஷயம், பகை சம்மந்தப்பட்ட விஷயம், இது மாதிரி நிறைய விஷயம் சந்திச்சிருப்பாங்க. கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கிறாப்புல ஒரு அமைப்பை கொடுத்திருப்பாரு. கணவனில் ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு மந்தமான தன்மைகள், படிப்பு கல்வி சம்பந்த விஷயத்துல ஒரு மந்தமான தன்மைகள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பேருக்கு ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய தடையில கொடுத்தாங்க. ஏன்னா தொழில் ஏன் ஒரு தடை இருக்குன்னா புதன் வந்து வக்கரமா இருந்தார். மாமனார் மாமியாரோட ஒரு விரிசல்கள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள். ஒண்ணு மாமனார் மாமியார் ஒரு மன வருத்தமா, இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தமா, இல்ல பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரா, இல்ல நண்பர்கள்ட்ட ஒரு கெட்ட பேரா, இது மாதிரி நிறைய விஷயத்த ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க. கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு பழக்க வழக்கத்துல ஒரு மன வருத்தம் கண்டிப்பா வந்திருக்கணும். ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் சந்திச்சிருக்கணும். இது மாதிரி தனுசு ராசிக்கெல்லாம் நிறைய விஷயம் நடந்திருக்கும். என்னை பொறுத்தவரை இனிமே இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் குறைவு. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு யோகம் உண்டு. நான் சொல்லல, 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், நீங்க பயப்படவே கூடாது. உங்களுடைய அதிபதி வீட்டை தான் குருவே உட்கார்ந்துருக்காரு. நல்லா பாருங்க, சுக்கிரனுடைய வீட்டை தான் குரு உட்கார்ந்துருக்காரு. அப்ப இது சரியாந்திர நேரம் உங்களுக்கு. 6ஆம் இடத்துல குரு போயிட்டாரு, கடை வந்துச்சு, பகை வந்துச்சு, எதிரி வச்சுன்னு பயப்படாதீங்க. இனிமே டைமிங் நல்லா இருக்கு, கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். இப்ப நிறைய பேருக்கு நான் வேலை கிடைக்கணும், உத்தியோகம் பார்க்கணும், வேலை பார்க்கணும் அப்படின்னா நிறைய பேர் வேலை தேடக்கூடிய நபர்கள்லாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமாக நல்ல அனுகூலமா அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன் ப்ரொமோஷன் கிடைக்கும்? 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டை தான் குரு உட்காந்துருக்காரு. அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இங்கேயும் வேலை பார்க்கறவங்க ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வேற கண்ட்ரி விட்டுனா வேற கண்ட்ரி மாறினா கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்பு வருது. தொழில லாபத்தை பாக்குறீங்க நிறைய பேர். ஏன்னா இங்க சூரியன் புதன் திக்பலத்துல உட்காந்துருக்காரு. புதன் வந்து சூரியன் வந்து திக்பலமா இருக்காரு, புதாதித்ய யோகமும் இருக்குது. அப்ப தொழில லாபங்கள், அனுகூலங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே தேடி வருது. சொந்த காலில் நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது உங்களுக்கு. சொந்த காலில் நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு ராசிக்கு வருது. கணவனுடைய ஒற்றுமைகள், திருமண வாழ்க்கையில் நிறைய தடையை பார்த்துட்டீங்க, அது தெரியும். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, மனைவிட்ட ஒற்றுமை இல்லை, கணவன்கிட்ட ஒற்றுமை இல்லை, இது மாதிரி நிறைய பார்த்துட்டீங்க. இனிமே நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை கணவன் மனைவிக்குள்ள வாழக்கூடிய நேரம் வருது. நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தயவு செய்து உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருந்தால் இப்ப அரசாங்க வேலையை தனுசு ராசிக்காரங்க எழுதணும். சூரியன் திக்பலமா இருக்கனால கண்டிப்பா அரசாங்க வேலை 100க்கு 100% உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குற. அதனாலதான் சொல்றேன், அந்த அமைப்பு இருந்தா கண்டிப்பா எழுதுங்க, உங்களுக்கு சாதகமா வரும். இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், பொருளாதார சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும்.
இப்ப ஏதாச்சும் ஒரு சேமிப்பு குடும்பத்துக்காக நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. காதல் திருமணமா இல்ல குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாமே இருந்துச்சு. இதுக்கெல்லாம் இப்ப ஒரு முடிவை சொல்லிடுவாரு. ஏன்னா செவ்வாயே நேரா பாக்குறாரு உங்க ராசியை. அதனால இங்க பிரச்சனை இல்லை, ஒரு நல்ல ஒரு முடிவுகள் கிடைக்கக்கூடியதை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வீடு, இடம், பூமி இது மாதிரி அமையிறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இந்த மாதிரி நிறைய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை இனிமே இருக்காது, பயப்படாதீங்க. நீங்க இப்ப எங்க வேணா எந்த பேங்க்லாலும் லோன் கேளுங்க, கடன் கேளுங்க, படிப்புக்காகயோ இல்ல வேலைக்காண்டியோ எதுவெல்லாம் கேளுங்க, கண்டிப்பா வீட்டுக்காண்டியோ இடத்துக்காண்டியோ ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் லோன் கேளுங்க, இப்ப உடனே சாங்ஷன் ஆகும். நல்ல அமைப்பை கூட தாய் மாமா உறவுகள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். குடும்பத்துல ஒரு வெற்றிகளை தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தந்தையோட சொத்துக்கள் இதெல்லாமே அமையக்கூடிய நேரத்தை கொடுக்குறாரு. மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கற கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. இந்த நேரத்தை விட்டுறாதீங்க. என்னைய பொறுத்தவரை தனுசு ராசிக்காக அந்த யோகத்தை விட்டுறாதீங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு தனுசு ராசிக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரன் பலமாகி நேரா அவர் 5ஆம் இடத்தை பாக்குறதுனால, 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறதுனால தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய லாட்ரி யோகம் உங்களுக்கு வருது. இதை விட்டுறக்கூடாது. நல்ல ஒரு யோகத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுவார் லாட்ரி யோகம். தனுசு ராசியை பொறுத்த டைம் நல்லா இருக்கும். டீச்சிங் லைன் வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ITI field, share market business, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இனிமே உண்டு. விளையாட்டுத்துறை இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க, பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் தனுசு ராசிக்கு அமையுது. நட்சத்திர பலன் இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எந்த விஷயமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, பார்த்தோம்னா அந்த வேலையை பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் மூல நட்சத்திரம் கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம், தன்னம்பிக்கை இது எல்லாமே நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியா வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமே சக்சஸ். ஏன்னா உங்களுக்கு அந்த சூரியன் சேர்ந்துட்டாரு. இப்ப அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள், தொழில லாபங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதாவது இந்த மூணாம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. தொழில லாபங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூராணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க, ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. மனைவி மேல, குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டுவாங்க. எப்போதுமே வேலை வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம் இதை பத்தி சிந்திப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கண்டிப்பா உத்தியோகத்துல ஏதோ ஒரு ப்ரமோஷனோ அனுகூலமோ உங்க பார்த்து தேடி வருது. வேலை என்ன கிடைக்கலாம், வேலை கிடைக்குது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. கணவனுடைய ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இப்ப வருது. படிப்பு, கல்வி, அரசாங்க மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை, அரசியல் உதவிகள் இது எல்லாமே கிடைக்கிற நேரத்தை சூப்பரா அமைச்சு விடாது. புராணத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க.
இவங்க எப்போதுமே தனி காட்டு ராஜான்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும். இனிமே பாருங்க, இவங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சூரியன் திக்பலமாகிறார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு தடை இருக்கும், இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், உயர் பதவியை கொடுப்பார், நல்லா ப்ரொமோஷனை கொடுப்பார், வெளிநாடு யோகத்தை கொடுப்பார். நல்ல ஒரு அனுகூலமா போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.